Papa,
இப்ப என் தொடப்புல எடுத்து
என்ன வேலை செய்வீங்க? என்ன செய்யா?
என்னம்மா
நான் திருப்பி திருப்பி என்ன மயிர் எடுக்கிறீங்க?
பிள்ளைய எதுக்கு திட்டுற?
மயிர் வேலை செய்ய எனக்கு. இது என்ன நீ பாத்துங்கன்னு சொன்னாங்க.
சோ விடுமா, எடுக்கவே முடியாதாம்மா.
இன்னொருத்த புளி ஆனா ஊத்துனுவாங்களா?
சோ ஒன்னும் ஆகாது, விடுங்க. வா இங்க வா, வா வா இங்க வா, இங்க ஓடி சொல்லு.
ஒன்னாவாதா? எடுத்துட்டு ஏந்துருவாங்க பார்த்தா வேலை வைக்கிற நீ.
எந்திரிச்சல, எந்திரிச்சு போ, ஓடு ஓடி ஓடி ஓடி. மணிக்குட்டி
என்ன?
எந்திரிச்சு குடிச்சல்ல. என்ன பட்டு? இனிய மாலை வணக்கங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தங்க எந்திரிச்சுக்க பட்டு, எந்திரிச்சுப்பா, உட்காந்துக்க, எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு சொல்லப்பட்ட எந்திரிமா. மணிக்குட்டி எந்திரிச்சு உட்காந்துக்க, எந்திரி. என்ன பண்ண பாப்பா? ஏன் ஆயா திட்டுறாங்க? என்ன பண்ணீங்க நீங்க? என்னாச்சு? அப்படியே அடிச்சிட்டாங்களா? நீ என்ன பண்ணீங்க? அப்படி அப்படியே ஓடினீங்களா? ஆ நல்லா இருக்காம்மா. அதான் உக்காந்துட்டு இருக்காங்க வெளில. அமக்கலம், ஒரே அமக்கலம். ம் என்ன பண்றீங்க நீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய் ஹாய் சொல்லு செல்லம். நல்லா இருக்கியாம்மா? சரியா சரியா. என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? ஹாய் சொல்லு. அம்மோ ஹாய் சொல்லிட்டு செல்லம். சொல்ல மாட்டியா? டிவி ஓடிட்டு தாம்மா இருக்கு. அவருக்கு பிடிச்ச ப்ரோக்ராம் ஓடல, அதனால இது பண்ணிட்டு இருக்காரு. டிவி ஓடிட்டு தான் இருக்கு. அவருக்கு பிடிச்ச ப்ரோக்ராமா இருக்கும்.
ஆ சாப்பிட்டாச்சம்மா. நான் எங்க வீட்ல வந்து இன்னைக்கு சாம்பார்மா. சாம்பாரு. ம். என்னம்மா என்னம்மா? இங்க வா, இங்க வா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இங்க படுத்தா படுத்தா. மணிக்குட்டே இங்க பாரு, அம்மா பாரு. கீழே உட்காந்து பார்க்கணும், உட்காந்து பார்க்கணும், சரியா? இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வாடி செல்லம், அங்க வேண்டாம், இங்க வா. ம். என்ன பண்ற பப்பு? என்ன பண்றீங்க? ம். என்ன பண்றீங்க? வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க? நீங்க எப்படி இருக்கீங்க? தங்கம் கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க செல்லம். ஆலி லாலியா? என்னது ஆலி லாலி? அது வேணாடி செல்லம், ஆக்கு செல்லம், எடுக்க கூடாது, சரியா? ம் ஆக்கு, ஓகே. அம்மா இங்க வா, இங்க வா, இங்க வா. என்னடி செல்லம்? மணிச்செல்லம் என்ன பண்றீங்க? இங்க வா. பட்டு என்ன பண்றீங்க? என்னம்மா கீழே உளுந்துருவ பட்டு. இங்க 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 அண்ணா உதைச்சிருவான். கீழே வா, இங்க வா. மணி உட்காரு சாமி, கீழே உட்காரு. நான் தேவையா அவன்கிட்ட ஏன் போனேன்? படுத்துக்கோ படுத்துக்கோ. சொல்லி விட்டுட்டானா? சரி, அண்ணா தானே தெரியாதவன், சரியா? கீழே உளுந்துருவீங்கடி செல்லம். இங்க வா, கீழே உளுந்துருவ பாத்துக்கோ.
வா கீழ உட்காரு வா, இங்க வா. என்னம்மா என்னாச்சு பாப்பா குல்சா? சரி, ஏன் கால்ல இருந்து கழட்டிட்டீங்க? அப்பா கழட்டிட்டாங்களா? என்னம்மா தாத்தாவா? என்ன பண்றாரு தாத்தா? தாத்தா என்ன பண்றாங்கம்மா?
ஏய், அஜித் கேட்ட என்ன சொன்னாரு அவரு?
இல்லம்மா, நான் இன்னும் அந்த அக்கா கால் பண்ணி கேட்கலம்மா. அது சிட்ல பக்கத்துல தான் கீஸு இது பண்றாங்களாம்.
ஆ, ஆ,
அது கூட இப்ப சைஸ் வாங்க தரமாட்டேங்கிறாங்களாம்.
ஆ, ஆ.
அதனால அந்த அண்ணா இப்ப இது ஆன்லைன்ல தான் புக் பண்ணி வாங்குறாங்களாம்.
ஆ,
தெர்ல, அதான் கேட்டேன். நைட்ல தானே பாத்ரூம் போறான் மணி, அதுக்கு உடம்பு சளி பிடிக்குது அவனுக்குன்னா கால்ல. அது அனுப்புறேன்னாரு பிக்சரு. அது இது அந்த கவர் வாங்குற கவர் நேம் அனுப்புறேன்னாரு, தெர்லையா அவருக்கு. நான் அட்ரஸ் சொன்னா சொல்லுங்க அண்ணா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னேன்.
ஆ.
அவரு நம்பர் குடுத்தாங்க.
அவரு
அந்த அக்கா அந்த அக்கா நம்பர் நெனச்சுக்கிட்டேன். பார்த்தா அந்த அண்ணா ஹாஸ்பிட்டல்ல இருக்காராம். எஸ் ஆர் எம்ல தான் சேர்த்து வச்சிருக்காங்களாம்.
ஏய், இங்கதான்
ஆ அதான் சரி அக்கா நம்பர் குடுத்தாங்க. அப்புறம் பண்ணி பேசுங்கன்னாங்க. எங்க டைம் கரெக்டா இருந்துச்சு.
அவங்க காசு
வரமாட்டாம்மா அண்ணா, வரமாட்டாம்மா, நீ ஏன் பயப்படுற? அதான் அறுநூறு ரூபாவா? பரவாயில்ல, அறுநூறுவா போனா போய் போது. மாசம் என்ன பண்றது, வேற என்ன வேற. ஆ ஆ முப்பது முப்பது அகீஸு அப்படின்னு சொன்னாங்க. அது தருவாங்களா தரமாட்டாங்களா தெரிலமான்னாரு. நீங்க அட்ரஸ் சொல்லுங்க, நான் வேணா போயிட்டு வரேன். அவனுக்கு ஒரு மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி ஆகுது அப்படின்னா. என்ன பட்டு? என்னது தலைக்காணியா? மணி என்ன ஹாப்பியா வரான் பாரு. இங்க என்னம்மா? அப்படிதான் சொன்னாங்க. அந்த அக்கா கால் பண்ணி கேட்டாதான் தெரியும். என்னடி செல்லம், என்னடி செல்லம், இங்க வா. தலையெல்லாம் கழிச்சுக்கிட்டு கீழே போட்டு இங்க உட்காரு வா. இங்க வா, அம்மா கிட்ட வா. மணிக்குட்டி கால் வலிக்கு போது, உக்காந்து பாருன்னு சொன்னேன். என்ன என்ன இன்னொன்னு எங்க போட்ட? இன்னொன்னு இன்னொன்னு எங்கம்மா போட்ட?
ம். கிடைச்சிச்சா? சரிடி செல்லம். ஒண்ணும் பண்ண மாட்டேன் அண்ணன், ஒண்ணும் பண்ண மாட்டான் மணி அண்ணன், ஒண்ணும் பண்ண மாட்டான். சரியா? ம். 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 ஆப்புச்சே ஆப்புச்சே. அம்மாட்ட கொடு. சரிடி செல்லம். என்னம்மா நீங்க என்ன பண்றீங்க? மணி இங்க வா, கீழே உட்காரு வா சாமி. மணிக்குட்டி இங்க வா. கால் வலிக்க போகுதுப்பா, வாப்பா உட்காந்து பாரு, வா இங்க வா. அவே அண்ணா நீங்க வந்து போனை தள்ளக்கூடாது. அண்ணா போன்ல தெரியறானா? இங்க பாத்தியா தங்கம் வருது பாத்தியா? மணி தங்கம் கீழே உள்ள. ம் மணிக்குட்டி நோ டச்சுமா. இங்க வா, இங்க உட்காரு பாப்பா, உட்காரு உட்காரு. தோமா தோ ஊத்துறம்மா. ம் சரி ஊத்துற ஊத்துற. வேண்டாம்மா, எதுக்குமா வேண்டாம்? அது ஷார்ட் வீடியோ இல்லடா தங்கம், அது அண்ணா லைவ் போட்டுக்குள்ள அப்படிதான் இருக்கும். சரிங்களா? கால் பாரு அம்மா, கால் பத்தியா அடிபட்டுருச்சு பாத்தீங்களா? அம்மா கால் பாத்தீங்களா? இங்க தா அம்மா கால் பாரு, பாத்தியா? அடிபட்டுருச்சுல்ல? என்னாச்சு?